தமிழர் கட்சியில் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக பயணம் செய்தது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அதுபோல் அங்கே உள்ள நிர்வாக சீர்கேடுகள் குறித்து இதே பத்திரிகையாளர் மன்றத்தில் சில கேள்விகளை எழுப்பியிருந்தோம். அதையெல்லாம் சரி செய்து சரியான பாதையை நோக்கி நாம் தமிழர் கட்சியை கொண்டு சென்றால் மீண்டும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து அண்ணன் சீமானோடு களப்பணியாற்ற நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் நாம் தெரிவித்திருந்தோம். ஆனால் அதற்கான பதில் இதுவரையில் கிடைக்கல. அதனைத் தொடர்ந்து நாம் அப்படியே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் எங்களை போன்று தமிழ்நாடு முழுக்க விலக்கப்பட்ட, வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்ட நாம் தமிழர் உறவுகள் எல்லோரையும் ஒன்று சேர்த்து நவம்பர் இருபத்தி ஏழு அன்று திருச்சியில் மிகப்பெரிய மாவீரர் நாள் இன எழுச்சி பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். அந்த கூட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் மற்றும் சுப உதயகுமார், பாரிசாலன் போன்றவர்களெல்லாம் வந்திருந்தார்கள். அந்த இயக்கமானது, தமிழர் ஒருங்கிணைப்பு அந்த இயக்கமானது தொடர்ந்து பயணிப்பதில் சற்று சிக்கல்கள் உள்ளது. பொருளாதார ரீதியான சிக்கல்கள், இப்படி பல்வேறு சிக்கல்கள் உள்ள காரணத்தினால் தமிழ் தேசிய அரசியலில் ஏற்கனவே பயணிக்கக்கூடிய தமிழர் நலன் குறித்து மக்கள் மத்தியிலும் சட்டமன்றத்திலும் பேசக்கூடிய, தொடர்ந்து பேசி வருகின்ற, பொது வாழ்வில் தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருகின்ற அப்பழுக்கற்ற மனிதர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு வேல்முருகன் அவர்களோடு இணைந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்க நிர்வாகிகள் அனைவரும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்து கொண்டு அண்ணன் வேல்முருகன் அவர்களோடு நாங்கள் களப்பணியாற்ற இருக்கின்றோம். அதே தமிழ் தேசிய பாதை தான். இனம், மொழி, பண்பாடு, கலாச்சாரம், தமிழீழம், தேசிய தலைவர், இதில் சற்றும் எங்களிடத்தில் மாறுபாடு இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சியில் பயணித்த போதும் சரி, தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் துவங்கி அதில் பயணித்த போதும் வெகுவாக ஆதரவை பத்திரிகையாளர்களும் பொதுமக்களும் நாம் தமிழர் உறவுகளும் தன்னார்வலர்களும் பல்வேறு அமைப்பினரும் ஆதரவு கொடுத்திருந்தார்கள். அதேபோன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இன்றிலிருந்து நாங்கள் எங்களை இணைத்து கொண்டு பயணிக்க இருக்கின்றோம். அதே ஆதரவினை எங்களுக்கு தந்திடுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஏற்கனவே நீங்க வந்து சீமானோட இருந்தீங்க. அவருக்கும் சீமானுக்கும் ஆஹ், விடுதலை புலிகளுக்குமான உறவு எப்படி இருந்துச்சு? ஆஹ், ஏதாவது விடுதலை புலிகளுக்கோ ஈழ ஈழத்தமிழர்களுக்கோ ஆஹ், நாம் தமிழர் கட்சி சார்பாகவோ அல்லது சீமான் சார்பாகவோ ஏதாவது நல்லது செய்யப்பட்டிருக்கா?
இல்லை, எதுவும் செய்யலை செய்யலை. இது நான் சொல்கிறத விட அது ஏதோ காழ்ப்புணர்ச்சியில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. நீங்கள் ஈழத்தமிழர் உறவுகளே நீங்கள் விசாரித்து பார்த்துக்கலாம். அங்கிருந்து பொருளாதாரத்தை இவங்க வாங்கியிருக்கிறாங்களே தவிர இங்கிருந்து அங்கே அந்த உறவுகளுக்கு எதுவுமே செய்ய கிடையாது. நீங்கள் விசாரித்து கூட பார்த்துக்கலாம்.
இந்த கொரோனாவில் செஞ்சது தான் கொரோனாவில் அந்த தொகுதியில் பண்ணது.
கொரோனா காலகட்டம், ஆமாம், எந்த சூழ்நிலையிலுமே வந்து அந்த உறவுகளுக்கு வந்து எதுவும் செய்யலை, தனித்து விடப்பட்டாங்க. பெரிய அளவில் நம்பியிருந்தாங்க இந்த கட்சியையும் இந்த இயக்கத்தையும் இந்த நாம் தமிழர் உறவுகளையும் அண்ணன் சீமானையும் வந்து பெரிய அளவில் நம்பியிருந்தாங்க. எதுவுமே செய்யலை, விரக்தியின் விளிம்பில் தான் இருக்காங்க. இருப்பினும் வந்து வேறு வழி இல்லை, இந்த தளத்தை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில், வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க தொடர்ந்து ஆதரவு கொடுத்து இருக்கிறாங்க.
இப்ப நீங்க வே- நீங்க வேற ஒரு அரசியல் கட்சியில இப்ப இணைய போறீங்க.
மனக்கசப்போடு தான் இருக்கிறாங்க.
ஆஹ், இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு பொருளாதார பின்புலமா இருக்கக்கூடியது யாரு?
நாம் தமிழர் உறவுகள் தான் தமிழ்நாடு முழுக்க பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் உறவுகள் எங்களுடைய பொருளாதாரத்தை போட்டு தான் நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் வந்து உழைச்சி மேலே கொண்டு வந்தோம். அதுபோல் தலைமைக்கு தேவையான போ போதும் சரி, அண்ணன் சீமான் அவர்களுக்கு தேவையான போதும் சரி, அலுவலகத்துக்கு தேவையான போதும் சரி, நாங்கள் கேட்ட போதெல்லாம் கொடுத்துருக்குறோம். அதுமாதிரி புலம்பெயர்ந்த தமிழர்கள், இங்கேருந்து வெளிநாடுகளில் போய் ப பணிபுரியக்கூடிய புலம்பெயர்ந்த தமிழர்கள், அவங்க வந்து மாதம் மாதம் வந்து அந்த செந்தமிழர் பாசறைன்னு வச்சு அங்கே இருக்கக்கூடிய பணிபுரியக்கூடிய அந்த உறவுகள்கிட்ட நிதி வசூல் செஞ்சு மாதம் மாதம் வந்து ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் தொடர்ந்து எங்கெல்லாம் வந்து தமிழர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ அங்கேருந்தெல்லாம் வந்து நிதி வந்து வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அது வந்து முற்று முழுதாக வந்து நின்றுடுச்சு. ஒரு சில நாடுகள்லேருந்து வருது, ரெண்டு ஒரு நாடுகள்லேருந்து வருது, அவ்வளோதான். என்ன விரக்தி, இது சரியான திசை நோக்கி கொண்டு போகல, நிதிய ஆதாரங்களை வந்து சரியாக வந்து பயன்படுத்தலைங்கிறது, இவங்க உரிய கணக்கு வழக்குகளை வந்து கொடுக்கல அப்படிங்கிறது அவங்க பெரிய அளவில் விரக்தியாகி இது எதுக்கு செஞ்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி கைவிட்டுட்டாங்க.
இப்ப இப்ப வேற எதுவும் அரசியல் கட்சிகள் அஹ், இவங்க நாம் தமிழர் கட்சியை பின்புலத்துல இருந்து இயக்குதா?
இல்லை, அது சந்தேகப்படுறோம், அது காலம்தான் தீர்மானிக்கும். இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அது சந்தேகப்படுறோம், அது பின்னாடி காலம்தான் அது வந்து தீர்மானிக்கும்.
நன்றி.
தந்தை பெரியாரை பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. அதுக்கான என்ன காரணம்?
இல்லை, அது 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 அதுவே சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. அது நீங்கள் பதினைந்து ஆண்டு காலம் வந்து இந்த தளத்தில் பயணிச்சிருக்கிறீங்க. ஏற்கனவே வந்து அதில் ஒரு ஐந்து ஆண்டு காலம் பெரியார் திராவிட கழகத்தில் நீங்கள் வந்து பயணிச்சிருக்கிறீங்க. அப்போ பயணிக்கிற காலத்தில் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து நீங்கள் தான் வந்து பரப்புரை செஞ்சுருக்கீங்க. பெரியாரை வந்து நீங்கள் தான் தமிழ்நாடு முழுக்க வந்து கொண்டு போய் சேர்த்துறீங்க. அந்த பரப்புரையின் போது அந்த தளத்தில் இருந்தபோது வந்து பெரியாரை பற்றி தெரியலையா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நாம் வந்து ஏற்றுக்கவும் இல்லை.
நிராகரிக்கவும் இல்லை, அது அப்படியே இருக்கட்டும். அதை ஏன் போய் காலம் கடந்து இப்போ போய் அதை வந்து தோண்டி துருவி அது தேவையற்ற ஒரு சிக்கலை, சட்ட ஒழுங்கு சிக்கலை வந்து ஏற்படுத்திக்கிட்டு போய் தலைவரை சந்திச்சேங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தலைவரை சந்தித்ததுக்கு பிறகு தான் வந்து மொழினா என்ன, பண்பாடுனா என்ன, நாம் யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் வந்து தலைவர் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல வரீங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி எட்டில் போய் பார்த்துட்டு வந்ததுக்கு பிறகு வந்து நாம் தமிழர் மேடையில் வந்து ஒரு பக்கம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரையும் இன்னொரு பக்கம் வந்து பெரியார் படத்தையும் போட்டு நீங்கள் பொதுக்கூட்டம் வந்து புகழ் வணக்க கூட்டம் நடத்தலையா? அப்போ உங்களுடைய அந்த பேச்சே வந்து முரண்பாடாக இருக்குல்ல. நீங்கள் ஏதாவது ஒரு நிலைப்பாடு எடுங்க. ஒன்று ஆதரிக்கிறேன், இல்லை சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறேன், பல விஷயங்களை நிராகரிக்கிறேன், எதையாவது ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் ஒன்று சொல்லிடுறீங்க, உங்கள் பின்னால் பயணிக்கக்கூடிய உறவுகள்லாம் வந்து முற்று முழுதாக க கண்ணாப்புண்ணான்னு வந்து முகநூலில் வந்து எழுதுகிறாங்க. தேவையற்ற ஆணி அப்படி இப்படின்னு போட்டு அதை எழுதுகிறாங்க. அது வந்து பொதுமக்கள் யாரும் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, ரசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா அதை விட்டுட்டு போயிடுங்க.
ரெண்டாயிரத்தி எட்டுல பார்த்துட்டு வந்ததா சொல்றீங்கன்னு சொல்றீங்க. அப்ப பார்த்துட்டு வந்ததா சொல்றீங்க அப்படின்னு நீங்களே சொல்றீங்க.
ஆ
அப்ப பார்த்துட்டு வந்தாரா இல்லையா?
பார்த்ததெல்லாம் உண்மைதான்.
ஆ.
அந்த புகைப்படத்தில் அது என்னன்னு தெரியல, அது அதை தயாரித்து கொடுத்த அந்த இயக்குனர், ஆமாம், அந்த மார்பிங் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாருன்னு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க.
இப்ப க- சமீபத்துல புகைப்படத்துல ஏதோ கட்டு ஆ.
அது அவங்க ரெண்டு பேருக்குமானது, அது எந்த அளவுக்குன்னு தெரியல. நான் என்ன சொல்கிறேன், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எங்களுக்கு அந்த வரலாற்று வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் அது கிடைக்கல. நாங்கள் தலைவரை வந்து ப பார்க்கணுங்கிறது அது ம மனசுக்குள்ளே ஆழமாக ஊடுருவி கிடக்கு. எங்களுக்கு அந்த வரலாற்று வாய்ப்பு கிடைக்கல. அந்த வரலாற்று வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்கள் போய் பார்த்துருக்கீங்க, உட்காந்து பேசுகிறீங்கன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. சரி, அப்படி பார்த்த நீங்கள், பேசுகிற நீங்கள், ஆலோசனைகளை பெற்ற நீங்கள் இப்படி தான் நடந்துப்பீங்களா? எப்படி இருந்திருக்கணும்? எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்கணும்ல. இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்கள், சிறு சிறு இயக்கங்கள் எல்லாத்துக்கும், தமிழ் தேசிய அமைப்புகள் எல்லாத்துக்கும் நீங்கள் முன்மாதிரியாக இருக்கணும்ல. அப்படியா நடந்துக்கிறீங்க? இல்லை இல்லை. அது வந்து மிகப்பெரிய வருத்தத்தையும் வேதனையும் கொடுக்குது. இப்போ அடுத்து வந்து தமிழ் தேசியம்னா அது வந்து கேலி குத்தா போய்டும், நம்ப மாட்டாங்க மக்கள். வந்து இதுவும் ஒரு கட்சி, அவ்வளோதான், இவங்க என்ன மாற்று அரசியல் புரட்சின்னு சொல்கிறாங்க அப்படிலாம் இல்லை. இவங்களும் ஒரு திராவிட கட்சிகளை போல், மற்ற கட்சிகளை போல் இவங்களும் ஒரு கட்சி அப்படின்னு மக்கள் மத்தியில் அந்த ஆழ ஊடுருவி போயிடுச்சுன்னா வந்து மீண்டும் இந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து எழறதுக்கு ரொம்ப தாமதமாகும், நம்ப மாட்டாங்க மக்கள். அதுக்காக தான் நாங்கள் வந்து வேதனைப்படுறோம். அதுக்காக தான் அந்த இது போல் சில விஷயங்களை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி செய்கிறோம். அது அவர் அண்ணன் உணர்ந்து மிகப்பெரிய ஒரு தளம், யாருக்குமே அது மாதிரி கிடைக்கல. இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் அவ்வளோ பொருளாதாரம், அவ்வளோ இளைஞர்களுடைய உழைப்பு, அவ்வளோ நேர செலவினம், அவ்வளோ இதை கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் சரியான திசையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு போயிருந்தீங்கன்னா எங்கே போயிருந்துருக்கும். இப்போ அது எதை நோக்கி பயணிக்குதுன்னு கட்சியில் உள்ளவங்களுக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல. வெளியில் வந்து பேசுகிறதுக்கு நாம் தமிழர் உறவுகள் முகநூலில் எழுதுவாங்க, சில பேர் வந்து எழுதுவாங்க. வெளியில் பேசுகிறதுக்கு தயக்கப்படுறாங்க. இவருடைய நடவடிக்கையினால் எதையாவது ஒன்று பேசிட்டு வந்துடுறாரு, பதில் சொல்ல முடியல, என்ன உங்கள் ஆள் இப்படி பேசுகிறாரு, என்ன உங்கள் ஆள் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு என்கிட்டயே நிறைய பேர் வழக்கறிஞர்கள் வந்து கேட்டிருக்காங்க.
நான் இன்னும் அந்த தளத்தில் தான் இருக்கேன் அப்படின்ட்டு பல பேர் வந்து கே கேட்குறாங்க, என்னப்பா உங்கள் ஆள் இப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாரு. குறிப்பாக விஜய் இது பண்ணது, பெரியாரை இது பண்ணது, ரஜினிகாந்தை போய் சந்தித்தது.
இல்ல, அவரு யதார்த்தமா பேசுற மாதிரி தெரியலையே. இவரு வந்து தொடர்ந்து தொடர்ச்சியா இது பேசிட்டு இருக்குது. இது ஏதோ திட்டம் போட்டு பேசுற மாதிரி தான் இருக்குது. அப்படி திட்டம் போட்டு பேசுறதுக்கு காரணம் ஏதாவது இருக்குமா?
அதான் அதான் இருக்கலாம் இருக்கலாம். ஆனால் அது நாளடைவில் தான் தெரிய வரும். அது எடுத்த உடனே நம்ம வந்து அதை சொல்ல முடியாது. பின்புலம் இருக்கிறதா நம்புகிறோம். அது உரிய காலத்தில் வந்து நிச்சயம் வந்து தெரிய வந்துடும். அது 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 எதற்காக செய்கிறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல. இது அதை அதை பேசினால், அதை தொட்டால், அதை வந்து விமர்சனம் பண்ணால், அதை வந்து இப்படி தமிழ்நாடு முழுக்க பரப்புரை பண்ணால், அதனால் வந்து கட்சிக்கு வாக்கு விழும், கட்சி வளரும் அப்படின்னா நீங்கள் அந்த வேலையை வந்து செய்யலாம், தொடரலாம். அப்படி இல்லையே. சாதாரண பாமர மக்கள்லாம் வந்து கேள்வி கேட்குறாங்க, ஏன் இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, நல்லா தானே போயிட்டு இருந்து நல்லா தானே போயிட்டு இருந்தது, ஏன் இப்படி பேசுகிறாரு, இப்படி கேட்குறாங்கல்ல. அது வந்து எங்களால் பதில் சொல்ல முடியல. ஒரு அறிவார்ந்த ஒரு தளத்தில் இருந்துக்கிட்டு படித்த நம்ம வந்து இப்படியெல்லாம் அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாத ஒரு சூழலில் போய் நம்ம பயணிக்க முடியாதுல்ல.
நாம் தமிழில் வந்து விலகி வந்துட்டீங்க, விலகி தமிழக ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்.
இப்போ திடீர்னு வந்து இப்போ ஒரு வேல்முருகனோட சேர்ந்து பயணிக்க போகிறோம்னு சொல்கிறீங்க. எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்குது. நீங்கள் வேல்முருகனை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? அவரோட பயணிக்க என்ன காரணம்? அவராக அழைப்பு கொடுத்தாரா அல்லது நீங்களாக போய் இணைஞ்சிக்கிறதுக்கு சொல்றீங்களா?
இல்லை இல்லை அண்ணெல்லாம் அழைப்பு கொடுக்கல. இப்போ நாங்கள் வந்து கண்டறிகிறோம்ல, இப்போ அந்த தமிழ் தேசிய தளத்தில் வந்து அடுத்து யார் இருக்கா அப்படின்னு நம்ம வந்து கண்டறியும் போது அண்ணா வேல்முருகன் தான் இருக்காங்க. இப்போ ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கும்போதும் சரி, தமிழீழத்துக்கு வந்து இயக்கத்துக்கு வந்து பெரிய அளவில் உதவி செஞ்சுருக்காரு. இது வந்து வெளியில் தெரியல. அந்த இயக்கத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் வந்து நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து பொதுவெளியில் பேசுவாங்களான்னு அது வந்து தெரியல. அது வேண்டான்னு சொல்லி அண்ணனை விரும்புகிறாரு. வேணாம் சொல்லி காட்டினா சரியாக இருக்காது, வேண்டாம் அப்படின்னு. இயக்கம் இருந்த காலத்தில் அவ்வளவு பொருளாதார உதவி, அவ்வளவு பொருள் உதவி நிறைய செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. இயக்கம் இல்லாத காலத்தில் அங்கேருந்து காயம்பட்ட வந்த போராளிகள் பல பேருக்கு வந்து அண்ணன் வந்து சிகிச்சை கொடுத்துருக்கிறாரு. அதுமாரி இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு வந்து அவ்வளவு உதவி செஞ்சுருக்கிறாரு அந்த காலகட்டத்தில் வேல்முருகன்.
யாரு? வேல்முருகன்.
இப்போ அதை வந்து அப்போ அப்பட்டமாக அப்படி வெளிப்படுத்த முடியாது, சில சட்ட சிக்கல்கள் வரும். அதனால் வந்து வேண்டாம் அப்படின்னு அண்ணனே அவரே தவிர்த்துறாரு. நாங்களும் அதை வந்து வெளிப்படுத்துறது இல்லை அப்படிங்கிற முடிவில்.
அண்ணா, சரி, ஒரு கன்க்ளூஷன் முடிச்சிடலாம்.
ஆ சார், வேறு ஒன்றும்.